இல்லை நட்புகளே, படையப்பால வர்ற ரஜினிகாந்த் தான் நான். நீலாம்பரின்னு சொல்லி ஒரு கேரக்டர் வரும் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம வீட்டில் இங்கே கட்டப்பை கருப்பி சௌந்தர்யா, அதாவது வசுந்தரா. அந்த படத்தில் அந்த பொண்ணு பேர் வந்து வசுந்தரான்னு நினைக்கிறேன். அவங்க தான் வந்து சுமி. அப்போ ஒரு வேலைக்காரியாக வந்தவ வீட்டை ராஜ்யம் பண்ணுறான். இங்கே உட்காந்துக்கிட்டே இந்த குழாயை அடைக்கலைன்னா அப்புறம் கடுப்பாகி போயிடும் எனக்கு. நான் இப்போ பேசும்போது தான் வேணும்னே இப்படி நான் ஊடால ஊடால இடைஞ்சல் பண்ணுவியா?
ஏய், வாய மூடு, சோறாக்குறது இல்லையா?
நீ சோறாக்க வேணாம்னு சொல்லலை, நான் ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கேன், இவ்வளோ நேரம் மூடிக்கிட்டு இருந்த.
இல்ல, அப்படியே ஆ.
நான் ஒரு விஷயம் பண்ணும்போது தான் நீ ஆரம்பிப்ப.
ஏன் அப்புறம் தண்ணி குடிக்கிறது இல்லையா?
ஆ, நான்
தண்ணி குடிக்காம வாயில அவங்களாம் வைப்பாங்க.
உன் வாயில் உலைய வச்சு விட்ருவேன், பேசாமல் இருந்துரு, கொலையாகி போயிடும்.
ரொம்ப பேசினா உன் வாயில கொடி கட்டியா வச்சு விட்டுருவேன். பேசாம இருந்துக்க, வாயே பேச முடியாது.
காமெடி ஆம்டா, டேய் கேட்டுக்கங்கடா, அம்மா காமெடி பண்ணிருச்சுடா, எல்லாம் கேளுங்க. அதாவதுங்க, நான் என்ன விஷயம் பேச வந்தேன்னா,
சாப்பிடு போயிருக்குமே.
எங்கள் அத்தை பொண்ணுங்க விஷயத்தை பேச வந்தேன்.
சௌந்தர்யா மேட்டருக்கு வந்தேன், அதுக்குள்ள அத்தை பொண்ணுக்கு போயிட்டேன்.
சௌந்தர்யா அந்த படத்தில் அந்த பொண்ணு பேர் வந்து வசுந்தரா.
ம் ம்
அதில் வந்து நீலாம்பரி கேரக்டர் தான் நீ, சரியா? எங்கேயோ இருந்த வந்து உண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டின கதையா ஏன் அத்தை பிள்ளைகளுக்கு உன் வீட்டில் வந்து இங்கே வேலை பார்த்து பாத்திரம் கழுவி கொடுத்து துணிமணி துவைச்சு கொடுத்துட்டு நீ போடுற சோறை அந்த பிள்ளைய திங்கணுமா?
ம் ம் நீ ஏன் எங்கேயோ கிடந்தாவே இன்னைக்கு வந்து அடிமையா இல்லையா? அப்படித்தான் போ.
அப்போ நான் என்னை நீ அடிமையாக வச்சுருக்கேங்கிறத நீ ஏன் ஒத்துக்கிற?
ஆமா, அடிமைதான். அப்புறம் என்ன? அப்படியே பாத்திரம்
அதாவதுங்க, என் பர்சனாலிட்டிக்கும் என் ஹேண்ட்ஸத்துக்கும் என் அழகுக்கும் நான் இங்கே இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
சரி, வீடியோ போட்டு முடிச்சுட்டு இந்த பாத்திரம் இருக்கு, கழுவி வச்சு சாப்பிடணும். நேரம் ஆச்சு.
எதுக்கு? டேய், நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவன் என்ன சொல்கிறா பாரு. என் பர்சனாலிட்டிக்கும் என்னோட அழகுக்கும் என்னுடைய அறிவுக்கும் நான் இங்கே இருக்க வேண்டிய ஆள் கிடையாது. நான் ஒரு கம்பெனியில் 25 வருஷமாக என் கீழே 25 பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னை
டூ வீலர் புரோக்கரா?
டூ வீலர் புரோக்கரா?
ஆமா, அதுக்கு பேர் அதானே.
ஏய், நான் company manager, two wheeler auto consultant.
அப்புறம் வண்டியை கொண்டு போய் என்ன பண்றது?
புரோக்கருங்கிறது வேறு, ஆட்டோ கன்சல்டன்ட்டுங்கிறது வேறு, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது.
ஆமா ஆமா, புரோக்கருங்கிறது வேற, பொம்பளை புரோக்கருங்கிறது வேற.
ஆ
அதான்ப்பா.
தேவையில்லாமல் நீ பேசாத. நைட்டு வாங்கி கட்டினது பத்தாதா?
யாரு
அடித்து மூஞ்சி முறைலாம் உடச்சி விட்டேனே, இன்னமா நீ திருந்தலை?
இல்லையே, வேணாம்டா, ஒருத்த கூட பார்க்க மாட்டேன்.
பெல்ட்டில் அடித்த அடியில் தொட பூரா ரணரணமாக அவளுக்கு கோடு விழுந்து கிடக்குடா. அந்த அளவுக்கு வெளு வாங்கியிருக்கா நேற்று. வாய் ஓவராக பேசணுன்னா அவ்வளோதான், வாயை உடச்சி விட்ருவேன். மரியாதையாக இருந்துக்க, அவ்வளோதான். பேச வந்த விஷயத்த பேச விடு என்னைய.
ஆ சரி, சௌந்தர்யா சௌந்தர்யா
என் அத்தை பிள்ளைகளுக்கு 10 கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறேன், 20 கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறேன். அது என் பொறுப்பு, என் காசு, என் யூடியூப் வருமானம். இந்த மாதம் யூடியூப் வருமானத்தில் நான் என்னென்ன வந்து பிரிக்க போகிறேன், என்ன யாருக்கு நான் செலவு பண்ண போகிறேன் அப்படிங்கிறத தனி லிஸ்ட்டு போட்டே வச்சுட்டேன். இனிமேல் இவளுக்குன்னு சொல்லி ஒரு சிறு தொகை, சிறு தொகைனா குறுந்தொகை, அவ்வளோதான். இதுதான் உன் வீட்டுக்கு தேவையான செலவுக்கு உண்டான காசு. இதை வச்சு தான் நீ குடும்பம் நடத்தணும். அப்படி இஷ்டம் இருந்தால் குடும்பம் நடத்து, இல்லையா கஷ்டப்பட்டு இந்த ஊரில் வாழ வேணாம், கிளம்பி நீ எப்படி வந்தியோ அதே மாதிரி போயிரு. இதுதான் என்னுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனே.
ஒரே வார்த்தையில் சொல்கிறேன், நான் சுமிக்கு வீட்டுக்கு அட்வான்ஸு கொடுப்பேன், என் அத்தை பிள்ளைகளுக்கு வந்து 10 கிலோ அரிசி வாங்கி கொடுப்பேன், காய்கறி ஜாமான் வாங்கி போடுவேன், கறிமீன் கூட வாங்கி கொடுப்பேன். ஏன் கொஞ்ச நேரம் அங்கே போய் காலார உலாத்திட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட வருவேன். அதை பற்றி கேட்குறதுக்கு கண்ட நாய்க்கு அதிகாரம் கிடையாது. என் விஷயத்தில் இனிமேல் நான் ரொம்ப சேஞ்ச் பண்ண போகிறேன், எல்லாத்துலேயுமே மாற்றம். இனிமேல் நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேங்க. நேற்று நைட்டு அவளை அடித்த அடியில் மூஞ்சி மோரெல்லாம் பஞ்சர் ஆகிருக்கும். ஆனால் ஊமை குத்தாக கொடுத்துருக்கேன். நைட்டு வாங்கின அடி நான் அப்படியே நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன்டா, அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்டா. நான் சொல்லிட்டேன், ஸ்டேஷனுக்கு போறியா, தாராளமாக போ, எனக்கு அங்கேயே எங்கள் ஐயா கிட்ட சொல்லி விடுதலை பத்திரம் போட்டு கையில் வாங்கி கொடுத்துருங்கய்யா, இப்படியே வீட்டோடு போய் செட்டில் ஆயிடுறேன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுவேன். நல்லதுன்னு ஃபோன் எடுக்கிற மாதிரி எடுத்தா, அப்படியே காதில் வைக்கிற மாதிரி வச்சா, ஜூவை கொடுத்துட்டு வச்சுட்டா திருப்பி. சரி ரைட்டுப்பா, காலையில் எந்திரிச்சோன்னா நான் இலுப்பூர் கிளம்பி போகிறேன் வழக்கம் போல் அவள் சொல்கிற டைலாக். இன்னொன்று சொல்லவா, இவ வர வர வாயிலிருந்து வர்றது பூராமே பொய்யிடா. 200% பொய் பேச ஆரம்பிச்சிட்டாடா. எப்போ இருந்து ஆரம்பித்தா நான் சொல்லவா, இதுக்கு முன்னால் கூட அவள் பொய் பேசி நான் பார்த்ததில்ல. கரெக்டாக நான் வந்து கார்லேயே ஏற மாட்டேன், திருச்செந்தூர் முறிய மேலே சத்தியம், பிடாரி மேலே சத்தியம், மடப்புரம் காளி மேலே சத்தியம்னு சொல்லிட்டு காரில் ஏறினா பற்றியா, அப்போவே இவளுடைய பிராடுத்தனத்தை நான் முழுக்க முழுக்க தோல் உரித்து காட்டிட்டேன். நீங்களும் பார்த்துட்டீங்க. என்ன இவ்வளோ பெரிய சத்தியம் பண்ணிச்சு எங்கள் அக்கா, இப்படி கடைசியில் பொசுக்குன்னு பார்த்தா கார்ல ஏறி உட்காந்துருச்சு. இதே கதை தான். இவ கேட்டால் என்னைய சொல்கிறா. நேற்று நான் கேட்குறேன் நேற்று இந்த விஷயத்த, ஏப்பா பிடாரி மேலே சத்தியம் பண்ணிட்டு பாண்டிமொழி மேலே சத்தியம் பண்ணிட்டு நீ எதுக்குப்பா காரில் ஏறினங்கிறேன்? நீ தான் வந்து உங்கள் அம்மா வீட்டில் போய் நான் சாப்பிடவே இல்லை, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நான் வந்து சோறே திங்கலன்ட்டு பிரியாணி தின்னேன், அப்போ அது தப்பு இல்லையா? அப்புறம் ஏதோ ஒரு இன்னொரு எதுக்கும் ஒன்று சத்தியம் பண்ணேன் நான். பண்ணிட்டு வந்து ஒரு அப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தால் வீட்டுக்குள்ளேயே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன், வராதன்னு சொல்லி நீ வீட்டுக்கு வந்தியே, அப்போ அது வந்து இது இல்லையா, அப்போ நீ ஒரு அப்பனுக்கு பிறக்கலையா அப்படின்னு சொல்லி பெரிய ஏழ்றங்க நடந்திருக்கு. நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், என் அத்தை பிள்ளைய விஷயத்தில் தயவு செய்து தலையிடாத. அவங்களுக்கு செய்ய வேண்டியதை என் கடமைக்கு நான் செஞ்சிருவேன். நீ அவங்ககிட்டருந்து என்னையை பிரிக்க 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 தான் மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், அவங்கள பார்த்துக்கிறணும். ஏன் படிப்பு செலவுக்கு உதவுறது என்ன தப்பு? இதே வந்து நீயும் எங்கேயோ இருந்து வந்தவ தான், சிங்கப்பூர் போயிட்டு வந்தவ தான், செட்டிப்பாளையத்தில் சட்டி கழுவுனவ தான். ஏன் உன் பிள்ளைகளை படிக்க வைக்கலையா? நான் இப்போ வரைக்கும் அவங்க ஆறாவது, திலீப்பா ஆறாவது படிக்கும்போது கோகுல் 3ஆம் கிளாஸ் படிக்கிறான். அந்த அப்போ இருந்து இப்போ வரைக்கும் 6 7 8 9 10 11 12 +2 படிக்கிறான். 7 வருஷமாக அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறவே நான், வருஷா வருஷம் யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்குறவே நான், பாரதியார்கிட்ட போய் பாதிரியார்கிட்ட போய் அவங்க நல்லா படிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் விசாரிக்கிறவே நான், இன்க்ளூடிவ் ரேஷன் கார்டு கையெழுத்து முதற்கொண்டு, ரேங்க் கார்டு கையெழுத்து முதற்கொண்டு போடுறவே நான் தான். அது தெரியுமா? அந்த அளவுக்கு அவங்க மேலே அக்கறையாக இருக்கும் பொழுது ஏன் ரத்தம், ஏன் தாய் மாமனுடைய ரத்தம், எங்கள் அம்மாவுடைய தம்பி பிள்ளைங்க, எங்கள் அத்தை பிள்ளைகளுக்கு, என் மாமன் பிள்ளைகளுக்கு நான் பார்க்காம எந்த நாய் பார்க்கும்? கண்டிப்பாக அவங்களையும் படிக்க வைப்பேன். அந்த காலேஜில் படிக்கிற பயலுக்கு குறைஞ்சது மாதம் ஒரு 10,000 ரூபாயாவது ஸ்கூல் ஃபீஸ் கட்டுவேன். அதே மாதிரி 7வது படிக்கிற அவங்களுடைய இன்னொரு குழந்தைக்கு நான் தான் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போகிறேன். வருஷ வருஷம் யூனிஃபார்மு, நோட் புக்கு, படிப்பு செலவு எல்லாம் பார்க்க போகிறேன். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்க போகிறேன். அவனுக்கு அந்த பெரிய பையன் ஒருத்தனுக்கு இது ஸ்கூட்ரு KTM bike வாங்கி கொடுக்க போகிறேன். இனிமேல் என் கண்ட்ரோல் தான். ஏன்னா எந்த பணத்தையும் இனிமேல் உன் கையில் நான் கொடுக்குறதா ஐடியாவே கிடையாது. ஒன்று, முதல் வேலை சுமிக்கு வீடு பிடிச்சி கொடுத்து அட்வான்ஸ் பணம் 50,000 ரூபாயா, மாத வாடகை 8,000 ரூபாயா, முதல் செட்டில்மெண்ட்டு அது. அதுக்கப்புறம் என் அத்தை பிள்ளை, இப்போ ஒரு 2 அத்தை பிள்ளையில மூத்த அத்தை பிள்ளைக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இன்னொரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுக்கும் நகை நட்டு போட்டு எல்லாம் வந்து சீர்சனத்தை செஞ்சு, இல்லைன்னா இன்னொரு விஷயம் கூட நான் யோசித்தேன், அந்த பொண்ணுக்கு வயசு கம்மியாக இருந்தால் என் மகனு கூட கட்டி வச்சிடலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் யோசித்தேன், அந்த பொண்ணு வயசு என் மகனோட மூத்த பிள்ளை, அதனால் இப்போதைக்கு அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை தள்ளி வச்சாச்சு. வயசுக்கு மூத்த பிள்ளைய கட்டக்கூடாது. ஆனால் என் கணிப்பு அப்படி கிடையாது. ஒரு சிம்பு இருக்கிறாரு, நயன்தாரா வயசில் மூத்தவங்க தான், ஏன் காதல் பண்ணலையா? சிம்புவோட 2 வயசா 5 வயசா நயன்தாரா வயசில் மூத்தவங்க தான், காதல் பண்ணலையா? கல்யாணம் பண்ணுற அளவுக்கு போகலையா? கடைசி நேரத்தில் தானே பிரேக்கப் ஆச்சு. அதை மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன் என் அத்தை பிள்ளை விஷயத்தில் நான் இவ்வளோ தூரம் வந்து நான் ரொம்ப டீப்பாக இருக்கேன் அப்படின்டா, கண்டிப்பான முறையில் ஏப்பா அது உறவு முறை வருமா வராதா? அத்தை பிள்ளை என்ன வேணும்? இந்தாப்பா, அத்தை பிள்ளை என்ன முறை வேணும்?
என்ன? கட்டிக்கிற முறை.
கட்டிக்கிற முறை எப்படி வரும்? எனக்கு அது என் மகனுக்கு என்ன வரும்?
சித்தி.
சித்தியா? சித்தினா அந்த பிள்ளைய தங்கச்சியா?
யோ, உனக்கு கட்டிக்கிற முறைனா உன் மைண்ட்ல என்னையா வேணும்? சித்தி இல்லையா? வயசுல மூத்தவளா இருந்தா பெரியம்மா, இல்லைன்னா சித்தி.
சின்னம்மா பெரியம்மா வருமா?
ஆமா.
ஓ, அதனால தான் என்னால் வந்து அந்த இதில் வந்து நான் இது பண்ண முடியலை. ஏன்னா முறை மாறிடும், அதனால் கல்யாணம் பண்ணுற முறை இல்லை. அதனால் ஸோ வந்து அந்த விஷயத்தை நான் வந்து தள்ளி வச்சுட்டேன்.
அந்த வேணும்.
தவிர
உங்க அத்தை மகளோட பேத்தி, உங்க அத்தை இருக்குல்ல, அது பேத்தி வந்து இவனுக்கு தங்கச்சி வேணும்.
தங்கச்சி வேணும்.
ஆமா, முதல்ல தான் கட்டிக்குவீங்கல்ல.
ஓ, இல்லை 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 இல்லை, கட்ட மாட்டோம். அப்படி எப்படி முறை தவறி எப்படி கட்டுவாங்க? அண்ணன் தங்கச்சிக்குள்ளே எப்படி கல்யாணம் நடக்கும்? மெண்டலா நீ?
அது கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி தான் இல்ல.
கிடையாது.
சொந்தம் தான் கட்டிக்கலாம்.
எந்த அண்ணன் தங்கச்சியாக இருந்தாலும் அண்ணன் தங்கச்சி அண்ணன் தங்கச்சி தான். அது எப்படி உடனே வந்து சித்தப்பா மக்க பெரியம்மா மக்களை கட்டிக்கலாங்கிறதெல்லாம் கிடையாது. அது நீ வேணால் அப்படி நீ சொல்லலாம், நான் அதெல்லாம் ஏற்றுக்கிற மாட்டேன். முரண்பாடான அது பழக்க வழக்கம், அது சுத்தப்படாது. ரெண்டாவது நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு மேலே எனக்கு பாசம் இருக்குது, அவ்வளோதான். அதுகள்கிட்ட பொண்ணு கேட்குறதோ எடுக்கிறதோ நடக்காத காரியம். ஏன்னா அதுக்கு வந்து தங்கச்சி அண்ணன் முறை வருது, அது நடக்காது. ஸோ என் அத்தை பிள்ளைகளுக்கு நான் செய்வேன், அதை தடுக்கிறதுக்கு இவனால் முடியாது. இந்த மாதம் யூடியூப் சம்பளம் வந்தவுடனே என்னுடைய செயல்பாடுகள்லாம் வேறு மாதிரி இருக்குங்கிறத சொல்லிட்டு போகத்தான் வந்தேன். ஆயிடுச்சு டைம். 6 மணி லைவில் சந்திப்போம். Take care, bye.